தமிழக அரசின் சத்துணவு திட்டக்குழுவில் நாகிரெட்டியார் ஒரு உறுப்பினராக இருந்தார். முதலமைச்சர் எம்ஜிஆர் தான் அந்த தலைவர். அந்த குழு கூடிய கூட்டம் முடிந்து வெளியே வரும்போது எம்ஜிஆர் நாகிரெட்டியாரின் தோளில் கையை போட்டுக்கொண்டே நடந்து வந்தார். நாகிரெட்டியாரும் எம்ஜிஆரை அணைத்து கொண்டே மிகவும் நெருக்கமாக பேசிக்கொண்டு வந்தார். நாகிரெட்டியார் வீடு திரும்பியவுடன், எம்ஜிஆரோ முதலமைச்சர், நாமோ சாதாரணமான ஆள், அவருடன் பெரிய பெரிய அதிகாரிகளின் முன்னிலையில் சகஜமாக பழகிவிட்டோமே, இதை எம்ஜிஆர் தவறாக எடுத்துக்கொண்டு விட்டாரோ என்று சங்கடப்பட்டு கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் எம்ஜிஆரிடமிருந்து தொலைபேசி வந்தது. அப்போது எம்ஜிஆரிடம் நாகிரெட்டியார் தனது சங்கடத்தை பற்றி சொன்னபோது எம்ஜிஆர் சொன்னார், ரெட்டியார் எதற்காக சங்கடம்? சிஎம் என்பது 2 எழுத்து தான், ஆனால் எம்ஜிஆர் என்பது 3 எழுத்து. 2 எழுத்து தற்காலிகமானது, 3 எழுத்து நிரந்தரமானது. பதவி இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் நீங்கள் என்றைக்குமே எனக்கு முதலாளி, நான் என்றைக்குமே தங்களது தொழிலாளி என்று சொல்லி நாகிரெட்டியாரை சமாதானப்படுத்தினார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் முதல்வர் ஆனாலும் கூட தான் தொழிலாளி என்ற எண்ணிய அவரது அடக்கம் நாகிரெட்டியாரை என்றைக்கும் தனது முதலாளி என்று சொன்னது எம்ஜிஆர் அவருக்கு கொடுத்த அங்கீகாரம்.